அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கழுத்தில் உள்ள நுகத்தை அவர் உடைத்து போடுவார். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட நுகங்கள் இருந்தாலும் அவைகளை நிச்சயம் உடைப்பார், சந்தேகமே இல்லை. தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
அப்ப பாருங்க, சிறுமைப்படுத்தப்படுகிற சூழ்நிலை நம்ம இருந்தது உண்மைதான். தேவனுடைய பிள்ளைகள் நானூற்றி முப்பத்தி மூன்று வருடங்கள் எங்க இருந்தாங்க? எங்க இருந்தாங்க? எகிப்தில் இருந்தது உண்மைதான். எழுபது வருடம் எங்க இருந்தாங்க? ஆ, பாபிலோன்ல இருந்தது உண்மைதான், சமாரியாவில் இருந்தது உண்மைதான், எல்லாமே உண்மைதான். அதுக்கிடையில் நமக்கு தெரியும், நம்ம ஜட்ஜஸ் படிச்சிட்டு இருக்கிறோம், படித்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ வருஷம் they were under servitude இல்லையா? எவ்வளோ வருஷம் அடிமைத்தனமாக இருந்தார்கள், எப்படி அவர் நியாயாதிபதிகளை எழுப்பினார், எப் எந்த காரணத்தினால அவங்க அடிமைகளாக இருந்தாங்க. உண்மைதான். நேபுகாத்நேச்சாரை பலப்படுத்தினது யாரு? தேவன் தான். யா இந்த தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால அந்த நேபுகாத்நேச்சரையே, அந்த ராஜாவையே பலப்படுத்தி இவர்களை அழைத்து கொண்டு போவதற்கு காரியங்களை செய்தது யாரு? ஆண்டவர் தான். எக்லோன் என்ற ராஜாவை நாம் நேற்று மூன்றாவது அதிகாரத்தில் படித்தோம், நியாயாதிபதிகள் மூன்றாவது அதிகாரம். எக்லோன் என்ற ராஜாவை பலக்க பண்ணினது யாரு? கர்த்தர் தான். எல்லாமே கர்த்தர் தான். ஆனா அதுனா அதே கர்த்தர் தான் என்ன செய்ய முடியும்? அவர்களை அழிக்கவும் முடியும். வர இல்லையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. புரிஞ்சுதுங்களா? அதாவது நேபுகாத்நேச்சர் ராஜாவுடைய படைபலமோ அவருடைய திறமையோ அவருடைய மூளையோ அல்ல இந்த தேவனுடைய பிள்ளைகளை அவன் சிறைபிடித்துக் கொண்டு போனது. அது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
கர்த்தர் அந்த மக்களை அந்த அடிமைத்தனத்திற்குள்ளே அனுப்புனதுனால அந்த அடிமைத்தனத்தை கர்த்தர் தான் வெளியில கொண்டு வர முடியும். ஒரு ஆளையே சொல்லுங்க. இப்ப புரிஞ்சுதுங்களா? இப்ப விஷம் இப்ப இப்ப பாயிண்ட் புரிஞ்சுதா? இப்ப எப்படி கர்த்தர் இதை கொண்டு வர முடியும்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா கர்த்தர் தானே அதை அனுமதிச்சாரு. அப்ப கர்த்தர் தான் என்ன செய்ய முடியும்? அதை எடுக்க முடியும். கர்த்தர் தான் அதை மாற்ற முடியும். கர்த்தர் தான் அவர்களை விடுதலையாக்க முடியும். அதுதான் நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க அப்படின்னு நான் சொல்றது. ஹல்லேலூயா. அப்ப அந்த பொல்லாங்கானவனை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்க. அந்த பொல்லாங்கான மனிதனை, ஆமென், ஒரு பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற ஒரு துல் துர் ஆலோசனைக்காரன் இருக்கிறானே, அவனை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவனையும் அவன் ஒழித்து போடுகிறதான கர்த்தரை நீங்கள் நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் அறுப்புண்டு போவார்கள், அவன் அழிந்து போவான். நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், ஆனால் இனி உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன் என்று சொல்கிறார். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில கடந்த நாட்களில கர்த்தர் அனுபவித்த அனுமதித்த காரியங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள். இனிமே கர்த்தர் உங்களுக்கு உதவியா இருப்பார். நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்ப பாருங்க, இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனத்தை வாசிப்போம். அதே ஏசாயா பத்தாவது அதிகாரத்தை நம்ம அந்த அபிஷேகத்தை பற்றி வாசிக்கும்போது முந்தின வசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாவது வசனங்களை வாசிக்கலாமே. பத்தாவது அதிகாரம். ஆ ஆகையால் சீயோனில் வாசமாயிருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. அல்லேலூயா. இந்த யாரு அசீரியன்? இந்த அசீரிய ராஜா தான் அந்த பத்து கோத்திரத்தையும் அந்த வட வட வடபக்க ராஜ்யத்திற்கு, நார்தன் கிங்டம் அழைத்துட்டு போனது. அந்த அசீரியனுக்கு பயப்படாதே, அவன் உன்னை கோலால் அடித்து எகிப்தியரை போல் தன் தண்டாயுதத்தை உன்மேல் ஓங்குவான். ஆனாலும் கொஞ்ச காலத்துக்கு உள்ளே என் உக்கிரமும் அவர்களை சங்கரிக்க போகிறதினால். விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதெல்லாம் கேட்கும் பொழுது உங்களுக்கு உணர்ச்சி பொங்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கொஞ்ச காலத்துல, இன்னும் கொஞ்ச காலத்துல அந்த அசீரிய ராஜாவை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சங்கரிக்க போகிறார். என் கோபமும் உன்மேல் உள்ள என் கோபமும் தீர்ந்து போகும். ஹல்லேலூயா. அது அவர் சொல்றாரு, இப்பொழுதும் நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை நான் சேர்த்துக் கொள்ளுவேன். கரங்களை ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப இந்த உலகத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கர்த்தர் எப்பொழுதும் கோபம் கொண்டிரார், என்றென்றைக்கும் அவன் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். விசுவாசிகள் அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா.
நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார், செய்ய போகிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக வேளைகளில நாம் இந்த துர் ஆலோசனைக்காரனை பார்த்து பயப்படுகிறோம். அது வெளிப்பிரகாரமாக வருகிறதான நுகம். ஓகே, நம்ம ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் திருப்ப வேண்டிய அவசியம் இல்லை. சாலமோனுக்கு பிறகு ஒரு ராஜா வருகிறான். அந்த சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம். மிஸ் பண்ணிடக்கூடாது. ஜெரோபியாம் வேற, ரெகொபெயாம் வேற. நீங்களாம் கிங்ஸ் படிக்கிறீங்க, கிங்ஸ் படிக்கிறீங்களா? மூன்றாவது ராஜா படிச்சு மூன்று ராஜா படிச்சிருக்கீங்களா? மூன்றாவது ராஜாக்கள் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆனால் இது நம்ம bible அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தேவையில்லாதது, அது வசனத்தோட ஒத்து போகாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த ரெகொபெயாமை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த ரெகொபெயாம் மக்களை துன்பப்படுத்துகிறான். அவன் சொல்கிறான், வாசிப்போம் ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில், எங்க அப்பா உங்களை சாதாரண நுகத்தினால என்ன செய்தாரு? அடிமைப்படுத்தினாரு. நானோ பாருங்க, வாசிக்கிறோம், நான் வாசிக்கிறேன். ஆமென். ஸ்தோத்திரம்.
என் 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 தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன்.
என் தகப்பன், ஆமா, thank you. ஆ பாருங்க, அவன் என்ன சொல்றான்? எல்லாரும் போய் கேட்கிறாங்க. நாலாவது வசனத்துல கேட்கிறாங்க, எங்க பாரத்தை லெகுவாக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது வசனம் சொல்லுது, எங்க பாரத்தை லெகுவாக்குங்க ராஜாவே அப்படின்னு சொல்லுது. எங்க வேலையை, கடினமான வேலையை சுமத்தாதீங்க, எங்க லெகுவ எங்க நுக எங்க நுகத்தை லெகுவாக்குங்க ராஜாவே அப்படின்னு சொல்றாங்க. யாரு? எல்லாரும் சொல்றாங்க. உடனே முதியவர்கள், பெரியவங்க, அனுபவசாலிகள், நல்லா படித்தவங்க எல்லாம் போய் சொல்றாங்க. ஒரு ஆலோசனை சொல்றாங்க. யாருக்கு? ராஜாக்கு. அந்த எட்டாவது வசனம் சொல்லுது, முதியோர்கள் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு, thank you, சொல்லிவிட்டு தன்னோட வளர்ந்து தன் சமூகத்தில் இருக்கிறதான அரை வேக்காடுகளை பார்த்து ஆலோசனை பண்ணினான். அப்படிதான் தமிழ்ல சொல்ல போனா, bible அப்படி சொல்லல. தன்னோட வளர்ந்து தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோட ஆலோசனை பண்ணுகிறாங்க. என்றைக்காவது ஒரு ராஜா தன்னுடைய குடிமக்களை தன்னுடைய தகப்பன் எவ்வளவு பாரமான ஒரு நுகத்தை அமிழ்த்தினானோ அதை விட அதிக பாரமான ஒரு நுகத்தை அனுப்பு அனுப்புவானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல சொல்லப்படுகிறது காரணம் என்ன? அவன் முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டான். அப்ப நுகம் எப்படி வருகிறது? சில வேளைகளில தவறான ராஜாக்கள் இருக்கிறது நிமித்தமாக தேசத்துல நுகம் வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த இடத்துல என்ன நடக்குது? அப்ப அதுக்காகத்தான் நம்ம ராஜாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ராஜாக்களுக்காக, அதிகாரிகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது காரணம் என்ன சொல்லப்படுது? அவர்கள் தகுந்தபடி ஞானமாக தேசத்தை அரசாள வேண்டும் என்பதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், கீழே பார்த்தீங்கன்னா, ஆம், ஆ, எங்க அப்பா என்ன பண்ணாரு? அவ- ஸ்தோத்திரம், அஹ், பதினாலாவது வசனம், நு- அஹ், என் தகப்பன் உங்களை சவுக்குகளினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன். எவ்வளவு கொடூரமான மனிதர்கள். அப்ப அந்த துர் ஆலோசனைக்காரன் இவன் தானே, பாத்தீங்களா? அதாவது அங்க சொல்லப்பட்ட துர் ஆலோசனைக்காரன் இவன் அல்ல, இதே போல துர் ஆலோசனைக்காரர்கள் அந்த நாட்களில் இருந்தார்கள் இருந்தார்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனா கர்த்தர் என்ன செய்கிறாரு? கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த அந்த பன்னிரெண்டாவது அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் படித்து பாருங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க எல்லாரும். ஏன்னா ஒ- பன்னிரெண்டாவது அதிகாரம் கொஞ்சம் அடுத்த வாரம் எக்ஸாமு. ஆ இன்றைக்கு அதை படிக்காமல் இருக்க மாட்டீங்க கட்டாயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க, இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ராஜாக்கள் வருவார்கள், இப்படிப்பட்டதான அதிகாரிகள் வருவார்கள், இப்படிப்பட்டதான தலைவர்கள் வருவார்கள். ஆனாலும் கர்த்தர் அந்த நுகத்தை உங்களுக்கு முகை நுடித்து உடைத்து போடுவார். விசுவாசிகள் சொல்லுங்க ஆமென். உடைக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். கர்த்தர் அதோடு மாத்திரமல்ல, நாம் இன்னொரு இடத்துல பார்க்கும் பொழுது அவிசுவாசிகளுடனே நாம் அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நுகம் வருகிறது. பொல் துர் ஆலோசனைக்காரன் வருகிறான், ராஜாக்கள் வருகிறார்கள். அடுத்தது எப்படி? நாம் தானே அந்த நுகத்தை நம்முடைய கழுத்தில் எடுத்து பூட்டிக் கொள்கிறோம். அல்லேலூயா. புரிஞ்சுதா? ஆமென். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம், அதை எடுத்து பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போம்.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
போதும் சிஸ்டர். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. Do not be unequally yoked together with unbelievers.
அதாவது இந்த உலகத்துல அவிசுவாசிகள் நண்பர்களாக இருக்கலாம். இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? கட்டாயம் இருக்கலாம். அவிசுவாசிகளுடைய சிற்றுண்டி பவனத்தில் போய் சாப்பிடலாம். ஏன்னா இந்தியாவில் இல்லாமல் முடியாது. இந்தியாவில் எல்லாரும் நம்ம விரும்புகிற மாதிரி சிற்றுண்டி பவனமோ அல்லது உணவு கடைகளை வச்சிருக்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது? அவங்களோட சேர்ந்து என்ன செய்யக்கூடாது? பிணைக்கப்படக்கூடாது. முக்கியமாக இது கல்யாணத்தை குறிக்குது, திருமணத்தை குறிக்கிறது. உங்கள் பிஸ்னஸ்க்குனா கூட எனி டைம் நீங்கள் வேண்டாம் சார், நாங்கள் கிளம்புறோம், நாங்கள் வேறு பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடலாம். ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு என்ன செய்ய முடியும்? இன்றைக்கி நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. ஆ ரட்சி அவர் தான், அவர் நல்லவருங்க, ரொம்ப நல்லவருங்க, அவர் ப்ராஜெக்டில் அவர் தான் ஃபுல் ஹெல்ப் எனக்கு, அவர் இல்லாட்டா நான் இந்த வந்து வந்து அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிது அவரை, அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் பாஸ்டர் என் கணவர் ரட்சிக்கப்படணும்னு ஜெபிங்க பாஸ்டர். நான் எங்கே போய் ஜெபிக்கிறது? அது நீங்கள் எடுத்த முடிவு, நீங்களே பிணைத்து கொண்டீர்கள், நீங்களே unequally you yoked yourself with the unbelievers. How can I help you? It is you should have done, you should have thought, you should have you know taken care in the beginning itself. அதை இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ நிறைய நம்ம இதெல்லாம் சொல்ல தேவையில்லை, இதெல்லாம் மேடையில் இருக்க வேண்டிய விஷயம், ஆன்லைனில் போகிற விஷயங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இதை தான் யார் செய்தாங்க? யார் செய்தாங்க? ஆ யார் செய்தாங்க? யாருக்கு பேரையும் நீங்கள் திங்க் பண்ணாதீங்க இப்போதைக்கு. உபாகமம் ஏழாவது அதிகாரத்துக்கு வாங்க. Deuteronomy chapter seven. ஆண்டவர் சொன்னார், நீ இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். ஆமீன். பெண் கொள்ளாதீங்க, பெண் கொடுக்காதீங்க. ஏழாவது அதிகாரத்தில் ஒன் மூன்றாவது வசனம் சொல்கிறது, அவர்களுடைய சம்பந்தம் கலப்பா கலவாயாக, உன் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் உன் அவர்கள் குமாரத்திகளை உன் குமாரருக்கு கொள்ளாமலும் இருப்பாயாக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பின்பற்றாமல் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி அவர்கள் உன் குமாரரை விலக்க பண்ணும் விலக பண்ணுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு உங்களை சீக்கிரத்தில். அவ்வளவுதான். இது ஏன்? Because they unequally yoked with an unbeliever. அதனால நுகம் எப்படி வந்தது? அப்படியே வந்துருச்சு. ஆனா நம்ம என்ன செய்யணும்? சின்சியரா ஜெபிக்கணும், உபவாசித்து ஜெபிக்கணும். அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும், அவங்க மனம் திரும்பணும் அப்படின்னு வேற எதுக்கும் நீங்கள் ஜெபிக்காவிட்டாலும் இதுக்காக ஜெபிக்கணும். ஒரு ஆளையா சொல்லுங்க. அதுதான் இன்னைக்கு அட்வைஸ் போகுது ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கும். நம்ம சபையில் அப்படி யாரும் இருக்க மாட்டீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் ஒன்று அறிந்து கொள்ளணும், இந்த யோக்கு எப்படி வந்தது? நம்மளால தான் வந்தது. அந்த யோக்கையும் ஆண்டவர் முறிப்பார். விசுவாசிங்க ஒரு ஆளையா சொல்லுங்க. கணவரை ரட்சிக்க வைப்பார். விசுவாசிங்க ஒரு ஆளையா சொல்லுங்க. கணவரை ஆமீன் தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையாக்குவார். விசுவாசிங்கிற ஒரு ஆளையா சொல்லுங்க. அல்லது மனைவியை தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையாக்குவார். விசுவாசிங்கிற ஒரு சொல்லுங்க. ஒரே ஒரு அல்லேலூயா தான் வருது, முதல் பெஞ்சிலிருந்து வருது. ஏன்னா அவங்க தான் உரிமையாக சொல்கிறாங்க, உரிமையாக உரிமையாக சொல்கிறாங்க. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் இந்த யோ இந்த நுகங்கள் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? பவுல் தூக்கி வீசி எரிஞ்சது போல எரிஞ்சிட்டே இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. எல்லாரும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாரும் எழும்பின்னு இருக்கலாமா இந்த வேளையில்? ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நம்முடைய அடிமைத்தனமாகிய நுகம் என்பது இந்த உலகத்திலே ஹல்லேலூயா. முதல் நம்ம படித்தோம் இல்லையா, அந்த Leviticus chapter twenty six verse thirteen. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். விடுதலை முழங்கிடுவேனு, விக்கினம் யாவும் அகலும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. இதே ஆமென் எரேமியா ஆமென் முப்பதாவது அதிகாரத்தில் ஆமென் பதினெட்டாவது வசனங்களில் நீங்கள் வாசித்தீர்களானால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்கிறோம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், பாடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
அல்லேலூயா.
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும்,
ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமனின் வாசம் பெரியதே, மங்காத புகழுடன் வாழ்வோம்,
மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு.
எல்லாரும்
அல்லேலூயா. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
எல்லாரும் தேவ ஜனம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார்.
அல்லேலூயா. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
விடுதலை முழங்கிடுவேனே.
விடுதலை முழங்கிடுவோமே, விக்கினம் யாவும் அகலும், இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகர் மீட்பருள்வாரே. நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம்.
எஸ் லார்ட், பாடுங்க.
அல்லேலூயா. நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம்.
ஆமென், ஆமென். விடுதலை முழங்கிடுவோமே.
விடுதலை முழங்கிடுவோமே,
There is freedom.
விக்கினம் யாவும் அகலும், இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகர் மீட்பருள்வாரே.
There is deliverance. There is liberty. The Lord is going to liber- deliver you. The Lord is going to declare liberty to you. Shabara badibara badibara raba.
நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம்.
எல்லா நுகங்களையும் உடைக்கிற கர்த்தர், எல்லா நுகங்களையும் உடைக்கிற கர்த்தர், எல்லா கட்டுகளையும் அறுக்கிற கர்த்தர்.
அல்லேலூயா. நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ரிப்பீட். ஹalleluya. ஆகாய விண்மீனாய்.
அல்லேலூயா. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். அல்லேலூயா. பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆனந்த துதி ஒலி கேட்கும்,
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன், கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற தேவன்.
ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
உங்களுடைய பிரச்சனைகளை ஆண்டவர் தன்னுடைய தோளின் மேல் ஏற்றுக்கொண்டார். ஆமென். என்னுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தோளின் மேல் உங்கள் சுமையை, உங்கள் நுகத்தை சுமந்திருக்கிறார்.
அல்லேலூயா. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
வேலையில்லா திண்டாட்டமா, கடன் பிரச்சனையா, தீராத வியாதியா, எப்பேற்பட்டதான நுகம் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன்.
ஆவி நிலைத்திடுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே.
பாழான மண் வீடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். அல்லேலூயா. சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
சிறை வாழ்வு மறையும்,
சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். அல்லேலூயா. சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். அல்லேலூயா. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். Let us all give a big hand to the Lord. கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். உங்கள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட நுகமாயிருந்தாலும் அதை முறிக்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முன்னேற முடியாதபடிக்கு, தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடிக்கு உங்களை அமிழ்த்தின பாரங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் உடைக்கிறார். எல்லா கடன் பிரச்சனைகளை உடைக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற தீரா வியாதிகளை கர்த்தர் சுகமாக்குகிறார். உங்க பிள்ளைகளை குறித்ததான கவலைகளை கர்த்தர் எடுத்து போடுகிறார். உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுக்கு நான் நாளைக்கு என்ன செய்வேன் என்று தெரியாம திகைக்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் அற்புதமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு ரபா தீபா ரபா சந்துரி பிக்கபாலா ரபா தீபாலா ரபா தீபாலா ரபா புரிபா திக்கபா ரபா ஜம தீபாலா ரபா. We break every yoke in the name of the Lord Jesus Christ of Nazareth. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தில் நல்ல வரன்கள் வருவார்களாக, தடைகள் உடைவதாக. திருமணம் நடக்கக்கூடாது என்று ஹல்லேலூயா தீங்கான மனுஷர்கள், பொல்லாங்கானதை நினைக்கிற தீமையானவர்களுடைய எண்ணங்கள் இந்த நாளில் உடைக்கப்படுவதாக. உடைய பிள்ளைகளுக்கு திருமண வாழ்வு அமைவதாக, திருமணங்கள் நடந்தேறுவதாக, மேலதாளத்தோடு கல்யாணங்கள் நடப்பதாக. அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே, அடையாளங்களை செய்யும் ஆண்டவரே, கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. பதவி உயர்வு இல்லையே என்று சொல்லி அப்பா பல வருடங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு பதவி உயர்வை கொடுத்து இந்த மாதத்தில் அவர்களை சீ- சீர்வாழ்வு, அல்லேலூயா, சிறை வாழ்வை மாற்றி சீர்வாழ்வு, சிங்காசனத்தின் வாழ்வை கடை கொடுக்கிற தேவன் அப்பா. இந்த வேளையில சிறைச்சாலையிலே கடைப்பட்டதான எங்கள் அலை யோசேப்ப நீ சிங்காசனத்திற்கு கொண்டு வந்த தேவன், உங்க பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க அப்பா, செய்யுங்க.
அதற்காகவே நீங்க கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினீங்க. எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இந்த நாளில எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கீங்க. அந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தினாலே நுகங்கள் முறிப்ப முறிக்கப்படுவதாக. ஷபரா கதிமா ரபா சந்து ரபா ரிக்கபல ரபா தீபர ரபா. உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும். முன்பு இருந்ததை பார்க்கிலும் அவர்கள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படும்படியாக எங்கள் பிதாக்களின் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வேலையில்லா திண்டாட்டம் மறையட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. பஞ்சங்கள், பண தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நாம் நின்று.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய நுகங்களை அவர் உடைப்பேன் என்று சொல்கிறார். உங்கள் கழுத்தின் மேல் இருக்கிற அவனுடைய நுகத்தை நான் உடைப்பேன். சத்துரு உங்கள் கழுத்திலே அநேக நுகங்களை வைத்திருக்கிறான். இந்த நுகங்களை உங்களாலே உடைக்க முடியாது. காரணம், உங்கள் தலை குனிந்திருக்கிறது. கர்த்தர் உங்களை தலை நிமிரச் செய்வார், ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அருமையின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையில உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில விசுவாசிக்கிறோம். நீர் எங்கள் கழுத்திலுள்ள நுகங்களை உடைக்கிற தேவன், எங்கள் வாழ்க்கையில மேலான நன்மைகளை செய்கிற தேவன், அற்புத அடையாளங்களை செய்தருளும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எல்லா தடைகளையும் மாற்றி போடும், கிருபைகளாக மறைத்துக் கொள்ளும், இரத்த கொட்டைகளாக மறைத்துக் கொள்ளும், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.